வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. முதல்வர் போட்ட கண்டிஷனில் ஆடி போயிருக்கிறார்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய அமைச்சர்கள். ஏன்னா வந்து senthil balajiக்கு வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய இருபத்தொம்போது தொகுதியிலிருந்து நாற்பத்தோரு தொகுதி ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி ஏவாவேலுக்கு ஐம்பத்தி மூணு தொகுதி ஆக்கிட்டாங்க. மன்னர் பிரமுகர் அவரும் அவங்க பையனை மட்டும்தான் செலவு பண்ணுறதுக்கு காசு எடுத்து வச்சுருந்தார். அவருக்கு ஒரு பதினஞ்சு தொகுதி ஒதுக்கிட்டாங்க. இன்னொரு அமைச்சர் புலம்பி தீர்த்துட்டாராம். ஏற்கனவே எயிட்டி டுவெண்ட்டி அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து எங்ககிட்ட வந்து பணம் வாங்கிட்டு இருந்தீங்க, இருக்கிற டுவெண்ட்டியில் எங்கள் கட்சி வேலை, மற்ற வேலை, சொந்த வேலை, போராட்டம், ஆர்ப்பாட்டம், இதுக்கெல்லாம் காசு கொடுத்துட்டு இருந்தோம். எல்லாத்தையும் எங்கள் தலையில் கட்டினீங்கன்னா கொடுத்த காசெல்லாம் எங்கே போச்சு அப்படிங்கிற அளவுக்கு புலம்பி ஆரம்பிச்சுட்டு விட்டார்கள். ஆனாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய செனட்டாப் சாலை அதை கண்டுகொள்ள தயாராக இல்லை. ஒவ்வொரு அமைச்சரும் எவ்வளோ கட்டம் கப்பம் கட்டினாங்க அப்படின்லாம் எடுத்து பார்த்ததில் நம்மளுடைய ஜோதி மாண்புமிகு பெருமளவுக்கு சம்பாரிச்சிருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கிறது. அதனால தான் அவர்கிட்ட செலவு பண்ண சொல்லி சொல்லிட்டாங்களாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா உடனே ஐம்பத்தி மூணு தொகுதி கொடுத்தாலும் பரவாயில்ல, நாற்பத்தாறு தொகுதி கொடுத்தாலும் பிரச்சனையே இல்லைண்ணா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன ஒரே ஒருவர் ஐயா வந்து சிறைப்பறவையான senthil balaji தியாகி தான். அதனால தான் அவருக்கு தியாகிங்கிற பட்டம். அப்போ உள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? ஏற்கனவே வந்து இன்றைக்கி வந்து மாநகராட்சியில் வசூல், இன்னொன்று கொ கொங்கு மண்டலம் முழுக்க வசூல் வந்து ஐயா senthil balaji தான். அதை இன்னும் அதிகப்படுத்தி எப்படி வந்து விஞ்ஞான ரீதியாக சம்பாதிக்க முடியுங்கிற வித்தை தெரிந்தவர் சம்பாதித்த கொளிக்க ஆரம்பித்து விட்டார்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கீர்த்தி மாண்புமிகு இன்றைக்கி வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் கூட போட முடியல தலைவரே அப்படின்னு அவர் சொன்ன வார்த்தை, உள்ள ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்தெல்லாம் உள்ளேருந்து பல பேர் வந்து சொன்னதாக இன்றைக்கி ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. அப்போ இன்றைக்கி வந்து அமைச்சர்கள் அப்படிங்கிறவங்க முதல்வர்கிட்ட தங்களுடைய விஷயத்தை சொல்லி கூட முதல்வர் ஏற்றுக்க தயாராகலை. யார் யாருக்கு எத்தனை தொகுதி, அடுத்த கமிஷன்லாம் எவ்வளவு அப்படிங்கிறத பற்றி விரிவான ஒரு கட்டுரை, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படியும் தேர்தலில் வந்து அதாவது இடி ஒரு பக்கம் இருந்து senthil balajiயை பிடிக்க போகிறாங்க, நேருவை பிடிக்க போகிறாங்க, நம்ம ஏவாவேலுவை பிடிக்க போகிறாங்கன்னு சொல்லும்போது இவ்வளவு தைரியமாக அதை அவருடைய தொகுதியை இன்க்ரீஸ் பண்ணுறாங்கன்னா மேலே ஒரு வேளை பேசிட்டாங்களா, ஒன்றுமே புரியல. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒன்றும் நம்ம ஒன்று நினச்சிட்டு இருக்கோம், இடி வந்து எல்லார் மேலேயும் ரெய்டு விட போகிறாங்க அப்படின்னா எனக்கு அதில் ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ரைடு விடாமலாம் பணம் பிஜேபி அப்படி அமைதியான இருக்காது. அப்படி இருந்தும் முதல்வர் இந்த அளவுக்கு காயை நவுத்துறாரு அப்படின்னா இவங்க தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா ஒன்று. சார் அப்படியே இது மாதிரி பண்ணிவிட்டு சப்போஸ் அவரே இல்லாட்டினா கூட அந்த வேலையை பக்கத்தில் இருக்க யாராவது பண்ணுற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்களா, அது இனிமேல் தான் தெரிய வரும். உள்ளே இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன. இன்னொரு பக்கம் உதயநிதி அவர்கள் வந்து எப்பயுமே உதயநிதி அவர்களுக்கும் மருமகனுக்கும் தான் கொஞ்சம் மன உரசல் இருக்கும். இப்போ நேரடியாக முதல்வரே வருத்தப்படுறாரு. அண்ணா அவர்களுடைய நினைவு நாள் நடந்தது, சமபந்தி விருந்து எதுலேயுமே அவர் கலந்துக்கல, சும்மா இதில் மட்டும் அறிக்கை மட்டும் விட்டுட்டார், அதாவது ஒரு எக்ஸ்பலத்தில் மட்டும் சொல்லியிருக்காரு. கேட்டால் விஜயை நம்ம விமர்சிக்கிறோம், இவரே வீட்டை விட்டு வெளியில் வரமாட்டாரு அப்படிங்கிற கோஷம் அதிகமாகி கொண்டு இருக்கிறது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல இதை படிச்சிடறோம் என்னென்னு, அதுக்கப்புறம் பேசுவோம்.
செனட்டாப் ரோடு போட்ட கண்டிஷன்கள் அப்படி. தொடக்கத்தில் பசை வசதி படைத்த மாண்புமிகுகளுக்கு இருபது முதல் முப்பது தொகுதிகள் பொறுப்பாக ஒப்படைக்கப்பட்டிருந்தன. இப்போது அந்த எண்ணிக்கையை உயர்த்தி விட்டார்களாம். கொங்கு மண்டல சிறை மாஜிக்கு இருபத்தெட்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் இப்போது நாற்பது நாற்பத்தொம்போது தொகுதிகள். சிறை மாஜினா ஐயா senthil balaji தான். சிறை மாஜிங்கிறதோட தியாகின்னு போட்டிருக்கலாம். ரைட், இனிமேல் போடுவாங்கன்னு நினைக்கிறோம். ஜோதி மாவட்ட மாண்புமிகுக்கு ஐம்பத்தி மூணு தொகுதிகள். ஜோதி மாவட்டம்னா திருவண்ணாமலை தான், ஏவா வேலு அவர்கள். தன் மாவட்டத்துக்குள் வரும் ஆறு தொகுதிகளின் செலவுகளை மட்டும் பார்த்து கொள்ள திட்டமிட்டிருந்த தலைநகர் மாண்புவுக்கு பதினைந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறதாம். தலைநகர் தலைநகர் மாண்புவுக்கே பிரச்சனை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வளம் கொளிக்கும் பதினெட்டு துறைகளை வைத்திருக்கும் மாண்புமிகுகளுக்கு பெரிதும் சிறிதுமாக தொகுதிகள் பிரித்து அளிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஐந்து வருடங்களில் அவர்கள் ஓடியாடி உழைத்ததெல்லாம் இந்த தேர்தலில் கரைந்துவிடும் போல இருக்கிறதே. அந்த கடுப்பு தான் எல்லோருக்கும். எயிட்டி டுவெண்ட்டி அக்ரிமெண்ட்டுக்காக தான் இத்தனை நாளும் வந்ததை பகிர்ந்து கொடுத்தோம். எங்களுக்கு கிடைத்த இருபது சதவீதத்தில் தான் கட்சி மாநாடு, பொதுக்கூட்டம், நிகழ்ச்சி எல்லாத்தையும் சமாளித்தோம். இப்படியே தேர்தல் வேலையை பார்க்க சொன்னால் என்ன பண்ணுறது? தனக்கும் தன் வாரிசுக்கு மட்டும் இரண்டு பெட்டிகளை எடுத்து வைத்திருந்த மன்னர் மாண்புமிகு செனட்டாப் ரோடு போட்ட கண்டிஷன்களை பார்த்து மிரண்டு இருக்கிறார். மூணு முறை என்னுடைய டிபார்ட்மெண்ட்டை மாற்றிட்டீங்க, நீங்கள் நினைக்கிற அளவுக்கெல்லாம் நான் வசூலிக்கலை என்று கைவிரித்திருக்கிறார் தூங்கா நகர கீர்த்தி மாண்புமிகு. கீர்த்தி மாண்புமிகுனா மூர்த்தி. ஒரு டிரான்ஸ்பரை கூட என்னால் போட முடியல, எப்படி என்னால் செலவு பண்ண முடியும் என்று பொறுமை இருக்கிறார். இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள தலைமை தயாராக இல்லை. ஒன்று, கணக்கு வழக்கில் அவர்கள் ஏமாற்றி விட்டதாக சொல்கிறார்கள் மேலிடம். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இந்த கணக்கு வழக்கு பிரச்சனை இதை பற்றியெல்லாம் நம்ம உள்ளே பேசலாம். ஃபஸ்ட்டு இதை படிச்சிடறேன், வேற ஒரு விஷயம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சிவர் தான் நம்மளுடைய யார், நம்ம senthil balaji தனக்கு பொறுப்பான அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு விட்டதால் வசூலில் அடித்து ஆரம்பித்து விட்டாராம் சிறை மாஜி. மான்செஸ்டர் மாவட்டத்தில் எல்லா துறைகளின் வசூலையும் மாஜி தான் கவனிக்கிறார். பக்கத்து மாநகராட்சியை விட மான்செஸ்டர் மாநகராட்சியில் ரெண்டு பங்காக எல்லாத்தையும் உயர்த்திட்டாங்க. எல்லா துறையிலும் சகட்டு மேனிக்கு கல்லா கட்டுறாங்க. கப்பம் கப்பம் கட்ட மறுக்கும் ஒப்பந்ததாரர்களை மகிழ்ச்சியோட மாஜியோட மகிழ்ச்சி நண்பர் அழைத்து மிரட்டுகிறார் என புலம்பித் தள்ளுகிறார்கள் ஒப்பந்ததாரர்கள். இதுதான் வந்த செய்தி. என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஏவாவேலு அவர்கள் துறையில் வந்து தெரியும், பொதுப்பணித்துறை அப்படின்னா எந்த அளவுக்கு அப்படின்னா சரியான காசு வரும். அந்த பொதுப்பணித்துறையில் அது இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு டெண்டர் விட்ருக்காங்க. அதில் வந்து எழுநூறு ஸ்வீட் பாக்ஸ் தான் எப்பயும் வாங்குவாங்களாம். இந்த தடவை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏதோ வருமுன் காப்பவன் தான் அறிவாளி அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து அதிகமாக பசை கேட்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, ஆயிரம் லட்டு கேட்டிருக்காரு. ஆயிரம் ஸ்வீட் பாக்ஸ் எப்படிங்க கொடுக்க முடியும், எப்பயுமே எழுநூறு தானேன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அப்போங்க போன வாரம், இது இந்த வாரம் இருக்காங்க. தேர்தல் நேரம் இப்படி தான். அப்போ ஆயிரம் ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்குறதுனா நீங்கள் வந்து டெண்டரில் வந்து கொஞ்சம் ஏற்றுங்கன்னு சொல்லி டெண்டர்லேயே ஏற்றிட்டாங்க.
அதாவது அரசாங்கம் அந்த டெண்டர் பணத்தையே ஏற்றும் போது சிக்கல் இருக்காது, அவருக்கும் பிரச்சனை இல்லை, நமக்கும் பிரச்சனை இல்லை. அப்போ ஆயிரம் ஸ்வீட் பாக்ஸ். அதுவும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தேழு இந்த விஷயம் வந்து அடுத்து எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அவங்க தான் அந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ணும். அதிலிருந்தே ஃபண்டை எடுத்து இப்போ வந்து டெண்டர் விட்ருக்காங்க. அப்போ அது அங்கேருந்து சுரண்டி எடுக்கிறாங்க. அடுத்த ஆள் வந்து சுரண்டலான்னு பார்த்தா இவங்களே சுரண்டி எடுத்துட்டாங்க. இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்து சொல்லி, இந்த கணக்கு போட்டதெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சிறைப்பறவை தான், தியாகி தான். பாருங்கள், இவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்க எல்லாருமே. ஏன்னா எல்லாருடைய வரவு செலவு கணக்கையும் இன்றைக்கி வந்து முதல்வர்கிட்ட சொன்னது அவர் தானா. எல்லா மாண்புமிகுக்கும் அவர் மேலே ஒரு கோபம். ஏன்னா இன்றைக்கி முதலமைச்சர் தியாகி அப்படின்னு சொல்கிறாருன்னா அதற்கு தகுதியானவர் அவர். ஏன்னா பல தியாகங்களை செஞ்சிருக்கார். எந்த தியாகத்தை சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லா மாண்புமிகுகளுடைய வரவு செலவு கணக்கையும் பார்த்து இவர் ஒப்படைக்கிறார். ஒன்று, தனக்கு என்ன கிடைக்குதுங்கிறத கரெக்டாக சொல்லிடுறார், நீங்கள் கொடுக்கறது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் பண்ணுறார். இன்னொன்று, பத்து ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல நூறுரூவா கொடுக்குறார். அப்போ அவருடைய சாதனை அப்படிங்கிறது ஹை ரிஸ்க் ஹை கெயின். இத்தனை அமைச்சர்கள் இருந்தாலும் எல்லா கட்சியிலையும் போனாலும் அவர் இந்த அளவுக்கு கோலோச்சி இருக்கிறதுக்கு காரணம் அவருடைய அந்த அசாத்திய திறமை தான். ஏன்னா இப்போ வந்து துரைமுருகன்ட்ட போய் கேட்டிங்கன்னா காசே இல்லைங்கிறார். அவர்கிட்ட போய் என்ன பண்ணுறது, காசு இல்லைங்க அப்படிங்கிறார். அப்போ அவருக்கும் அவங்க பையன் தொகுதிக்கு மட்டும்தான் செலவு பண்ணார். அவர் ரெண்டு தொகுதி கேட்குறாரு போகிறது, மருமகளுக்கு கேட்குறாரு சீட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தா ராஜா அவர்களை போட்டு வச்சுருக்காங்க சென்னைக்கு. ராஜா அவர்களுக்கும் சேகர் பாபுக்கும் நேரடியாக சண்டை. என் தொகுதியில் ஆள் யார் போடணும்னு நீங்கள் சொல்லாதீங்கிற ரேஞ்சுக்கு சண்டை அதிகமாகிடுச்சு. முதல்வர் சமாதானப்படுத்த முயற்சி பண்ணி சமாதானப்படுத்தாமல் கிளம்பி போயிட்டார். எல்லாருக்கும் தெரியும் பத்திரப்பதிவு துறையில் எவ்வளோ பசை கிடைக்கும்னு. ஆனால் இல்லை, எனக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுங்கங்கிறார் அவர். இல்லை இல்லை, நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணி ஆகணுங்கிறது மேலிடம். இப்போ என்ன சிக்கல்னா, இப்போ டிஆர்பி ராஜா டிஆர்பி ராஜா மன்னார்குடியில் வந்து ஜெயிக்கிறதே சந்தேகங்கிறதுனால இன்னும் பணத்தை இறக்கலான்னு பார்க்குறாரு. ஆனால் என்ன சிக்கல்னா அவரையும் செலவு பண்ண சொல்கிறாங்க. தொழிலுங்க ஏகப்பட்ட இது இருக்கும், இல்லை இல்லை கடைசி நேரத்தில் தான் தலைவரே நான் வந்தேன் அப்படின்னு அவர் புலம்பி தள்ளுறாரு. இப்படி பல மாஜிக்கல் புலம்பிகிட்டு இருந்தாலும் இப்போ இவர் போயிட்டு நம்ம ஏவாவேலு அவர்கள் போயிட்டு பேசியிருக்கார் பொழுது அவரை ஒத்துக்கிட்டார், ஐம்பத்தி மூணு தொகுதி பார்த்துக்கிறேன்ட்டு. இன்னும் இன்னொன்று சொல்லியிருக்கார், என்னுடைய ஏரியாவில் இருக்க எல்லா தொகுதியும் நானே பார்த்துக்கிறேன், இதை விட எக்ஸ்ட்ராவே. ஆனால் என்னென்னா அவங்கள வேட்பாளர்கள் நானே போட்டுக்கிறேன், சொல்லுங்கள் தலைவரேன்ட்டு. ஒன்றை பெண் நிறுவனம் உள்ளே வந்து வேணாம், அப்படி ஏதாவது பண்ணால் அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடுவாங்க, வரக்கூடிய ஆட்சி வந்து மைனாரிட்டி ஆட்சியாக இருந்தால் எல்லாம் நம்பாளுங்களாக இருக்கணும் அப்படிங்கிறனால முதல்வர் அந்த யோசனையை த விட்டுட்டாராம். நல்ல யோசனை பாருங்கள். கலைஞர் அவர்கள் இருக்கும்போது யாராவது இந்த மாதிரி சொல்ல முடியுமா? ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது சொல்ல முடியுமா? ஏன்னா தலைவரே எங்கள் தொகுதியில் இருக்கவங்களாம் நானே பார்த்துக்கிறேன், நானே ஆள் போடுறேன், நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஒரு தலைமை மகிழ வேண்டுமா?
ஏன் மகிழக்கூடாது? எல்லாம் அவங்க ஆளுங்களே இருப்பாங்க. நாளைக்கு ஏதாவது பிரச்சனை அவர் கூப்பிட்டு போயிடுவார். ஏற்கனவே ஏக்நாத் ஷிண்டே உருவாக்கிறோன்னு பிஜேபி சொல்லிட்டு இருக்குது. ஏ நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி திமுகவில் ஒரு ஏக்ஷே ஏக்நாத் ஷிண்டேனா அதுக்கு தகுதியானவர்கள் ரெண்டு பேர். அதில் முதன்மையான இடத்துல இருக்கவர் நம்மளுடைய தாகி தான். அதில் மாற்று கருத்து இல்லை. அவர் நினச்சா பெரிய அளவுக்கு டேமேஜ் பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் பல நெட்வொர்க்கில் வச்சுருக்கார். இப்பவும் அதாவது எம்எல்ஏவாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோலில் வச்சுருக்கிறது அவருடைய திறமை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்குது, அது ஒரு திறமை. இப்போ சொல்கிறாங்கல்ல டெண்டரில் அடித்து தூக்குறாங்கன்னு, என்னங்க இடி சிபிஐ இவ்வளோ இருக்குது, கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இருக்காங்களேன்னா அதுதான் ஹை ரிஸ்க் ஹை கெயின். எத்தனை பேர் இதை பண்ணுவீங்க? நல்லா யோசனை பாருங்கள். ஏ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சாதுரியம் இருக்கும். துரைமுருகன் அந்த சட்டமன்ற நடவடிக்கையெல்லாம் தெரியும். சட்டமன்ற நடவடிக்கைகள் தெரிஞ்ச துரைமுருகன் வேணுமா? கரெக்டாக பசையை கொடுக்கறதுக்கு எக்ஸ்ட்ரா பசையை கொடுக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை தலைமை விரும்புமா? நல்லா யோசனை பாருங்கள். எது பேசும்? பொருள் இருக்கும் மனிதருக்கு இவ்வுலகம் இருக்குது, அருள் இருக்கும் மனிதனுக்கு அவ்வுலகம் இருக்குங்கிற மாதிரி பேசுறது ரைட். அது நிறைய பேர் கிடப்பாங்கப்பா, ஆ ராசாண்ணா கூட தான் நல்லா பேசுவார். இறக்கி செலவு பண்ணணும்ல, அது ஐயா தான் முடியும். ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கனிமொழி அவர்கள் கூப்பிட்டாங்களா, அமைச்சர் வாங்க வாங்க பக்கத்தில் நின்று ப்ரெஸ் மீட் கொடுங்கன்னு சொன்னாங்க பாருங்க. senthil balaji அமைச்சர் தான் கூப்பிட்றாங்க அவங்க. இப்போவும் அமைச்சராகத்தான் இருக்கிறார். அப்போ என்ன அதிகப்படுத்திட்டாங்க. இப்போ என்னென்னா இந்த அதிகப்படுத்துகிறவங்களுக்கு வேலை உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட இப்போவே ஐயாயிரம் தன்னார்வலர்கள் வந்து உங்கள் கனவை சொல்லுங்கள், அந்த இன்னும் இங்கே இன்னைக்கு கூட இணையதளம் தொடங்கி வைக்கிறார் சிஎம், அதுக்கு வந்து இப்போ அனுப்பிட்டாங்க. அது இல்லாமல் ஐம்பதாயிரம் மகளிர் சுய உதவிக்குழு போட்டு ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு நாளைக்கு முப்பது வீட்டில் போய் உங்கள் கனவை சொல்லுங்கன்னு கேட்கணுமா? இது ஒரு பெரிய நெட்வொர்க். அதாவது திமுக என்ன நினைக்குதுன்னா கண்டிப்பாக வந்து இடி சிபிஐ இவங்க வந்து அமுக்குனா கூட சட்ட ரீதியாக இந்த தடவை வெளியில் வந்தாலும் அவங்க ஒரு கணக்கு போட்டுட்ருக்காங்க. இல்லை மேலே இருந்து ஏதாவது பேசியிருக்காங்களா, ஏதோ ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்குது. இல்லாட்டினா இவ்வளவு தொகுதிகளை இந்த நேரத்தில் அதிகப்படுத்த மாட்டார். ஏன்னா பி திமுகவுக்கும் தெரியும் மேலே என்ன நடக்குது, நெருங்கிட்டாங்க, நெருங்கி வர்றதுக்கு என்ன பண்ணணும். அப்போ இன்றைக்கி அமைச்சர்கள்ட்ட பெரிய அளவுக்கு பொறுப்பை கொடுத்ததுனால திமுகவில் நிறைய பேர் உற்சாகமாக இருக்காங்களா. என்ன காரணம்னா இன்றைக்கி செந்தில் பாலாஜிக்கு இருபத்தொம்போதுங்கிறத நீங்கள் நாற்பத்தி ஆறாக அதிகரிச்சிங்கன்னா அவர் இன்னும், ஏன்னா செந்தில் பாலாஜியுடைய வேலை எப்படின்னு தெரியும். அதே மாதிரி வந்து ஐயா ஜோதி மாண்புமிகு ஏவாவேலு இறங்கி அடிப்பார். அப்போ இந்த ரெண்டு பேர் இருக்கும்போது இன்னொன்று கே என் நேரு சொல்லவே வேணாம், பக்காவாக பண்ணுவார். அப்போ இந்த ரெண்டு பேரும் இறங்கி பண்ணோம்னா ஓரளவுக்கு ஜெயிச்சிடலாம். அதாவது கொங்கு மண்டலத்தை இன்றைக்கி வந்து எப்படியும் கைப்பற்றிடலான்னு கூட்டணி நினைக்கும் போது, அதிமுக கூட்டணி என்டிஏ நினைக்கும் போது எப்படியும் அதை உடைக்கணுங்கிறதுனால இப்போவே களமிறங்கிட்டார் ஒவ்வொரு. ஏன்னா அவர் எப்படி ஒர்க் பண்ணுவாருன்னு தெரியும். இதில் என்ன சிக்கல் வருது அப்படின்னா, இன்றைக்கி இத்தனை தொகுதிகள் அதிகப்படுத்தினா senthil balaji வேலை செய்வார், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏவா வேலு வேலை செய்வார், மற்றவங்களாம் வேலை செய்வாங்களா? ஏன்னா புலம்பி தள்ளுறாரு, மூர்த்திலாம் புலம்பி தள்ளுறாங்களாம். நேரடியாக சிஎம்டே போய் சொல்லியிருக்காராம், தெரியும் தம்பி நீ எவ்வளோ தூரம் சம்பாதிக்கிறேங்கிற எல்லா லிஸ்ட்டும் எங்ககிட்ட இருக்குது, லிஸ்ட்டை விட்டுட்டுமாங்கிற ரேஞ்சுக்கு கேட்டாராம் முதல்வர்.
அப்போ இவங்கெல்லாம் ஒழுங்காக பணத்தை இறக்குவாங்களா அப்படின்னு கேட்டால் அது வந்து மேலிடத்துக்கு கவலை இல்லை, பண்ணுங்க அவ்வளோதான் சொல்லிட்டாங்க. பண்ணலைன்னா நாளைக்கு நான் வந்து அமைச்சராக, ஏன்னா இப்போ என்ன சிக்கல்னா திமுகவுக்கு எப்படி அவங்க ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க அமைச்சர்கள். ஏன் விஜய் வந்துட்டார், ஓட்டை பிரிப்பார், கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிடலாம்னு அவங்க ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அதனால் அவர்கள் பணத்தை இறைப்பார்களா சுருட்டுவார்களான்னு தெரியல. சில சமயம் சுருட்டுற வரலாறுலாம் இருக்குது இப்போ. ஏன்னா இன்றைக்கி வந்து முதல்வர் அவர்கள் வந்து இதெல்லாம் கண்காணிக்கக்கூடிய நிலைமையில் இல்லை. அவர் வந்து யூடியூப்பில் இந்த வீடியோலாம் பேசுவார் ஒழிய அந்த அளவுக்கு சா சாமர்த்தியசாலி இல்லை. பையன் அதெல்லாம் கவனிக்கணும். அண்ணா தன்னுடைய கட்சியை தொடங்கின அண்ணா அவர்களுடைய அந்த நினைவு நாள் ரொம்ப முக்கியம். எலெக்ஷன் வேறு வரப்போகுது. இப்போ போய் ஆப்சண்ட் ஆகியிருக்காரு உதயநிதி, அதுங்கிறது அது வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் வந்து விஜயை பார்த்து வந்து work from home work from home நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவருக்கு ஆயிரம் கட்டுப்பாடு, உங்களுக்கு என்ன கட்டுப்பாடு? இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் வந்து பெரிய அப்செட். ஏற்கனவே மழை வெள்ள பாதிப்பு இருக்கும்போது முதல்வர் போய் பணியாற்றி கொண்டிருக்கிறார். சாயங்காலம் நாலு மணிக்கு வந்தார். அதே வந்து ஜூவி கிவிலாம் பக்காவாக எழுதுனாங்க, ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படின்ட்டு. அப்போ உதயநிதியுடைய செயல்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து என்னென்னா, இதுவே வந்து அதிமுகவில் நடந்திருந்து எடப்பாடி வரலன்னா பெரிய செய்தியாக்கியிருக்கும் ஊடகங்கள். இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும், திமுகவுடைய எப்படி சொல்கிறது அடிமைகளாக இருக்கிறார்கள் சொன்னால் கூட அந்த அளவுக்கு தான் இருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் போய் புலம்பி தள்ளியும் இன்றைக்கி வந்து சிஎம் விடுற மாதிரி இல்லை. ஏற்கனவே குறிஞ்சி இல்லத்துக்கு ரெண்டு பேர் போனாங்களாம், ஒரு ரெண்டு அமைச்சர்கள் போனாங்களாம். பிஸி பிஸி பிஸின்னு வந்து தான் வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ போய் முதல்வர்கிட்ட சொன்னாலும் ஒன்றும் நடக்கலையா, இங்கே சொன்னாலும் ஒன்றும் நடக்கல, எங்கெங்கே போய் சொல்கிறதுங்கிற ரேஞ்சுக்கு இன்றைக்கி வந்து புலம்பி தள்ளி கொண்டு இருக்கிறார்கள் பல மாண்புமிகுகள். அப்போ ஏற்கனவே கலைஞர் ஆட்சியில் நடைமுறைப்படுத்தப்பட்டது என்னென்னா, நீங்கள் சம்பாரிச்சுக்கோங்க, ஆனால் இந்த மாதிரி மாநாடு கீநாடு அப்படின்னு வந்தால் நீங்கள் தான் செலவு பண்ணணும், தேர்தல் நேரத்துலையும் செலவு பண்ணணும். இதான் இன்றைக்கி அப்படி இல்லை, எயிட்டி டுவெண்ட்டி. அப்போ எயிட்டி டுவெண்ட்டினா எயிட்டி எங்கே போச்சு அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கி வருது. இன்னொன்று, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து தம்பிகளுக்கு பிரச்சனை வரும்போது பீகாருக்கு ஒரு நானூறு அனுப்புனாங்க ஸ்வீட் பாக்ஸ் தெரியும். அந்த ஸ்வீட் பாக்ஸ் ரெடி பண்ணதும் யாரும்னா கே என் நேருவும் ஐயா ஜோதி மாண்புமிகும் தான். அதனால் புலம்பி தீர்க்கிறார்களாம். இது எங்கே போய் முடிய தெரியவில்லை. திமுகவுடைய விஷயம் தான். தொடர்ந்து நம்ம நிறையா அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக பற்றி வந்து பலவிதமான செய்திகள் வந்து விட்டிருந்தாலும் இன்றைக்கி முக்கியமான செய்தி அப்படிங்கிறது வந்து இந்த செய்தி தான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.